இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
திருக்காமேஸ்வரர் கோவில் தேரோட்டம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வடம் பிடித்து இழுத்தனர். புதுச்சேரி பல்கலைக்கழகத்திற்கு ஏ+ சான்றிதழ் நாக் கமிட்டி வழங்கியது. அம்மிக்கல்லை தலையில் போட்டு நாயை கொல்ல முயற்சி, மர்ம நபர்களுக்கு போலீசார் வலை. புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் கோவில் தேரோட்டத்தை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து வணங்கினர். புதுச்சேரி வில்லியனூர் பகுதியில் தர்மபால சோழ மன்னரால் கட்டப்பட்ட திருக்காமேஸ்வரர் கோவில் உள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் பிரம்மோற்சவ தேர் திருவிழா 10 நாட்கள் சிறப்பாக நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டு தேர் திருவிழா கடந்த மாதம் 31ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தினமும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் பல்வேறு வாகனங்களில் சுவாமி வீதி உலாவும் நடந்தது. விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் இன்று நடைபெற்றது. விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், சாய் சரவணகுமார், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தனர். தேர் திருவிழாவில் புதுச்சேரி மட்டுமன்றி அருகில் உள்ள தமிழக பகுதியான கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் தேரோட்டத்தை முன்னிட்டு கோவில் மாட வீதிகளில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
புதுச்சேரியில் நாயை அம்மிக்கல்லால் அடித்து கொல்ல முயற்சி செய்த மர்ம நபர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்ற நிலையில் தற்பொழுது தாக்கப்பட்ட நாய் குறித்த வீடியோ வெளியாகி இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி உருளையன்பேட்டை ராஜீவ்காந்தி நகரில் சுற்றித் திரியும் நாயை அடையாளம் தெரியாத நபர்கள் அங்கிருந்த கட்டையால் தாக்கினர். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் அவர்களிடம் வாக்குவாதம் செய்ததால் அங்கிருந்து சென்ற மர்ம நபர்கள் சில மணி நேரம் கழித்து மீண்டும் அதே இடத்திற்கு வந்து கட்டை மற்றும் அம்மிக்கல்லால் தாக்கி நாயை கொல்ல முயற்சி செய்த பொழுது நாயின் அலறல் சத்தம் கேட்டு அருகில் இருந்த மக்கள் ஓடி வந்ததால் அந்த கும்பல் தப்பிச் சென்றது. இந்த நிலையில் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வாய்ஸ் ஃபார் வாய்ஸ்லெஸ் விலங்கு நல அமைப்பு தலைவர் அசோக்ராஜ் மற்றும் நிர்வாகிகள் உயிருக்கு போராடிய நாயை மீட்டு ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளித்தனர். தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக சென்னை பெசன்ட் மெமோரியல் கால்நடை மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற நிலையில் தற்பொழுது மர்ம நபர்களால் தாக்கப்பட்ட நாய்க்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் அசோக்ராஜ் கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் தாக்குதலுக்கு உள்ளான நாய் குறித்த வீடியோ தற்பொழுது வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி பல்கலைக்கழகத்திற்கு A+ தர சான்றிதழ் நாக் கமிட்டி அளித்துள்ளது. புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் கடந்த 2018ஆம் ஆண்டு நாக் கமிட்டி ஆய்வு செய்து ஏ கிரேட் தர அங்கீகாரம் நாக் கமிட்டி வழங்கியது. மீண்டும் நாக் கமிட்டியின் அங்கீகாரம் பெற புதுச்சேரி பல்கலைக்கழகம் விண்ணப்பித்து இருந்த சூழ்நிலையில் கடந்த 28, 29, 30 ஆகிய தேதிகளில் நாக் கமிட்டி ஆய்வு செய்தது. வழக்கமாக கல்வி நிறுவனங்களில் நாக் கமிட்டி குழுவினர் நேரில் ஆய்வு செய்தனர். இந்த முறை நாக் கமிட்டியினர் ஆன்லைன் மற்றும் நேரில் என இரண்டு வழிமுறைகளில் இந்த ஆய்வினை நடத்தினர். நாக் கமிட்டியினர் அறிக்கை சமர்ப்பித்த நிலையில் புதுச்சேரி பல்கலைக்கழகத்திற்கு A+ தரச் சான்றிதழ் அறிவிக்கப்பட்டது. புதுவை தேவர் பேரவை சார்பில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டு கல்வி விருதுகளை வழங்கினார். புதுவை தேவர் பேரவையின் 42ஆம் ஆண்டு முப்பெரும் விழா அண்ணா சாலையில் உள்ள ஓட்டல் ராம் இன்டர்நேஷனலில் நடைபெற்றது. விழாவானது முத்து தென்மொழி, சிவஸ்ரீ ஆகியோரின் இசை நிகழ்ச்சியுடன் துவங்கியது. நிகழ்ச்சியில் லக்ஷ்மண தேவர் வரவேற்புரையாற்றினார். தலைவர் தனபாலன் தலைமை தாங்கினார். பேரவை கௌரவ தலைவர் ரத்னசாமி முருகேசன் முன்னிலை வகித்தார். விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருவுருவப் படத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து 2024, 2025ஆம் ஆண்டிற்கான கல்வி விருதுகளை வழங்கி வாழ்த்துரை வழங்கினார். மேலும் கிங் மேக்கர் IAS அகாடமியின் இயக்குனர் பூமிநாதன் கலந்து கொண்டு நிறுவனர் மூக்கையா தேவரின் புகைப்படத்தை திறந்து வைத்து கலை நிகழ்ச்சிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்புரையாற்றினார்.
விழாவில் தேவர் பேரவை உறுப்பினர்கள் பலர் தங்கள் குடும்பத்தினருடன் கலந்து சிறப்பித்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. இறுதியில் செயலாளர் முருகேசன் நன்றி உரை வழங்கினார்.
42ஆம் ஆண்டு முப்பெரும் விழாவிற்கு சிறப்பு சேர்க்கும் வகையிலே விழாவில் கலந்து கொண்டு சிறப்புரை செய்து சென்றிருக்கின்ற.
எனக்கு ஓன் பில்டிங் பிரிண்ட் அப்பில் போயிட்டு இருக்கு. நான் ஒரு 2000 ஆர்டர்ஸ்.
பிள்ளையார்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோவில் திருப்பணிக்கான பூமி பூஜை விழா அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற பரிகார ஸ்தலமாக விளங்கும் பிள்ளையார்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் திருக்கோவில் திருப்பணிக்கான பூமி பூஜை விழா அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் நடைபெற்றது. சங்கராபரணி ஆற்றின் கரையில் அமைந்துள்ள இந்த திருக்கோவில் பல நூறு ஆண்டு பழமை வாய்ந்தது. ஸ்வயம்புவாக கங்கை நதியிலும் புண்ணிய நதியான சங்கராபரணி நதியில் கிடைக்கப்பெற்று பிள்ளையார்குப்பம் கிராமத்தில் கோவில் கொண்டு அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் சுவாமி முதன்முறையாக ஜூன் 5ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு பாலஸ்தாபனம் செய்யப்பட்டார். மகாபாரத காவியத்தில் அரவானின் தியாகத்தை மையமாக கொண்ட இந்த திருக்கோவில் பக்தி மற்றும் பாரம்பரியத்தின் அழிவில்லா அடையாளமாக விளங்குகிறது. இந்த திருக்கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் சித்திரை மாத தேர் திருவிழாவிற்கு இந்தியா முழுவதிலும் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பார்கள். ஸ்ரீ கூத்தாண்டவருக்கும் மோகினி அவதாரத்தில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் இடையே நடைபெறும் தெய்வீக திருமணம் விழாவின் பிரதான நிகழ்வாகும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இத்திருக்கோவிலின் பூமி பூஜை இன்று வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிகள் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலையத்துறை செயலர் நெடுஞ்செழியன், இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் சிவசங்கரன் உட்பட அனைத்து ஆன்மீக அன்பர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாக அதிகாரி, திருப்பணி குழுவினர், முன்னாள் அறங்காவலர்கள், கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி போத்தீஸ் நிறுவனத்தில் வாடிக்கையாளர் திருவிழா 2024 2025 கடந்த தீபாவளி மற்றும் பொங்கல் காலங்களில் பரிசு கூப்பன் வழங்கப்பட்டது. அதில் வெற்றி பெற்ற வாடிக்கையாளர்களுக்கு பரிசு வழங்கும் விழா உப்பளத்தில் உள்ள ஹோட்டல் புதுவை அசோக்கில் நடைபெற்றது. இதில் முதல் பரிசாக கார், இரண்டாம் பரிசாக இருசக்கர வாகனம் மற்றும் TV, fridge, washing machine, home theatre, water heater மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களை போத்தீஸ் நிர்வாக இயக்குநர் ரமேஷ் வெற்றி பெற்ற வாடிக்கையாளர்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான வாடிக்கையாளர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சி புதுச்சேரி போத்தீஸ் பொது மேலாளர் பாலமுருகன் தலைமையில் நடைபெற்றது.
அந்த வகையில் வந்து ஒவ்வொரு வருஷமும் தவறாமல் வந்து நான் இந்த நிகழ்ச்சிகளை அளிப்பதில் நான் பெருமை கொள்கின்றேன். பரிசு பொருட்கள் வந்திருந்தது.
தொடர்ந்து நம்மளோட போத்தீஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
Thank you, thank you, thank you. உங்கள் கை சார் கையால் நான் வாங்குறது இன்னும் பெருமையாக நினைக்கிறேன்.
கேட்கும் நம்ம பேசுற வார்த்தைகளுக்கு பவர் இருக்கு. ஸோ எப்பவுமே நல்லதே நினைங்க, நல்லதே யோசிங்க. உங்களுக்கும் இது மாதிரி நல்லதே நடக்கும் அப்படின்ற ஒரு
அரியாங்குப்பம் பகுதியில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி பிரம்மோற்சவ விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. அரியாங்குப்பம் பகுதியில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தின் பிரம்மோற்சவ தீமிதி திருவிழா கடந்த மாதம் 20ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து இவ்வாலயத்தில் சுவாமி வீதி உலா, திருக்கல்யாணம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்று விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா நடைபெற்றது. மேலும் இவ்வாலயத்தில் காலை ஸ்ரீ வேத விநாயகர் கோவிலில் இருந்து புனித நீர் திரட்டி சிறப்பு அபிஷேகம் செய்து அரவான் படுகளம் கொண்டு செல்லுதல், படுகளம் அமைத்தல், தீக்குளிக்கு அக்னி கொண்டு செல்லுதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்று மாலை சங்கராபரணி நதிக்கரையில் நீர் திரட்டி பூங்கரகம் ஜோடிக்கப்பட்டு மாட வீதிகளில் வீதி உலா வந்து தீக்குழி இறங்கி தீமிதி திருவிழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் நோன்பு மேற்கொண்டு காப்பு கட்டி தீக்குழி இறங்கி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, அரியாங்குப்பம் கொம்யூனியன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் இவ்விழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். மேலும் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக அதிகாரி அமுல் என்கிற கமலா ஜோதி, விழா குழுவினர்கள், உபயதாரர்கள், ஊர் பொதுமக்கள் ஆகியோர் இணைந்து செய்திருந்தனர். வில்லியனூர் பகுதியில் நடைபெற்ற தேர் திருவிழாவினை முன்னிட்டு வில்லியனூர் மாவட்ட பாஜக துணைத் தலைவர் பாண்டுரங்கன் ஏற்பாட்டில் நடைபெற்ற அன்னதான நிகழ்ச்சியில் அமைச்சர் நமச்சிவாயம் பங்கேற்று அன்னதானம் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூரில் பிரசித்தி பெற்ற கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் கோவிலில் தேர் திருவிழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. தேர் திருவிழாவை முன்னிட்டு வில்லியனூர் மாவட்ட பாஜக துணைத் தலைவர் பாண்டுரங்கன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஏகாம்பர குருசாமி, கண்ணபிரான், சம்பத், ராமதாஸ், உழவர்கரை சரவணன், மாவட்ட தலைவி அனிதா, உதயகுமார், சுந்தர், பிரகாஷ், குணா, ரமேஷ், பாலாஜி மற்றும் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தேர் திருவிழாவை முன்னிட்டு மங்களம் தொகுதி பாஜக சிறப்பு அழைப்பாளர் PRT பிரபு ஏற்பாட்டில் அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் ஆலய வைகாசி தேரோட்டம் இன்று வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. தேர் திருவிழாவை முன்னிட்டு மங்களம் தொகுதி பாஜக சிறப்பு அழைப்பாளர் PRT பிரபு ஏற்பாட்டில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் பக்தர்களுக்கு இட்லி, பொங்கல், மெதுவடை என 300க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாஜக மாவட்ட தலைவர் ஓம் அனிதா கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். மேலும் பாஜக பொறுப்பாளர்கள் பெருமாள், கார்த்திகேயன், சிவஜோதி, பரத், ரகு, விஜி, நரேஷ், வசந்த், அரவிந்த், அருண்குமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் பத்மினி நகர், பழனிசாமி நகர், பெருமாள்புரம் கூட்டமைப்பு சார்பில் உணவு வழங்கும் நிகழ்ச்சியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். வில்லியனூர் அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் கோவில் தேர் திருவிழாவை முன்னிட்டு இன்று காலை வில்லியனூர் பத்மினி நகர், பழனிசாமி நகர், பெருமாள்புரம் கூட்டமைப்பு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட உணவு வழங்கும் நிகழ்ச்சியை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் புதுவை எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் அமைப்பின் நிர்வாக குழுவின் தலைவர் முனைவர் சுதர்சன், செயலாளர் திருக்குமரேசன், பொருளாளர் சிவகுமார், துணைத் தலைவர்கள் சத்யமூர்த்தி, தினகரன் மற்றும் முகமது லூருதீன், தமிழாசிரியர் சுப்பு, தேவராசு, நந்தகுமார், விஸ்வநாதன், திலகர், உதயசங்கர், சுந்தரராசு, ஆறுமுகம், தீபன் குடும்பத்தினர், கலிய முருகன், அருள்ஜோதி, பரசுராமன் என முக்கிய பிரமுகர்கள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
திருக்காமேஸ்வரர் கோவில் தேரோட்டம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வடம் பிடித்து இழுத்தனர். புதுச்சேரி பல்கலைக்கழகத்திற்கு A+ சான்றிதழ் நாக் கமிட்டி வழங்கியது. அம்மிக்கல்லை தலையில் போட்டு நாயை கொல்ல முயற்சி, மர்ம நபர்களுக்கு போலீசார் வலை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.